வணக்கம். காளமேகப் புலவரும் பசியும். ஒருமுறை காளமேகப் புலவர் நாகப்பட்டினத்துக்கு செல்லும் போது வழியில் அவருக்கு பசி எடுக்கத் தொடங்கியது. அதனால் அவர் போகும் வழியில் காத்தான் சத்திரத்தில் புகுந்தார். அந்த இடத்தின் தன்மையை பார்த்த அவர் பாடல் ஒன்றை பாடுகிறார். அதனை சீர் பிரித்து பார்ப்போம். கத்துக்கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உலையில் இட ஊரடங்கும், ஓர் அகப்பை அன்னம் இலையில் இட வெள்ளி வரும். ஒலிக்கும் கடலின் ஆரவாரத்தினால் சூழப்பட்ட நாகப்பட்டினத்தில் காத்தான் என்பவனுடைய சத்திரத்திலே பொழுது மறைகின்ற போதுதான் அரிசி வரும். அரிசியை தீட்டி உலையில் இடுவதற்குள் ஊராரெல்லாம் உறங்கிவிடும். இரவலற்கு ஒரு அகப்பை அன்னத்தை இட வானத்தில் விடிவெள்ளி எழுந்துவிடும். இது என்ன சத்திரமோ என்று வெறுப்படைகிறார் புலவர். இதனை கேள்வியுற்ற காத்தான் புலவரிடம் வந்து தன்னை பொறுத்தருளும்படி வேண்டினார். இவரின் மனமாற்றத்தைக் கண்ட புலவர் பொருளை மாற்றி உரைத்து அவரை மகிழ்வித்தார். அதாவது நாட்டில் உள்ள வளம் காரணமாக அத்தமிக்கும் போதே அரிசி வரும் என்றும், அரிசியை உலையில் போட்டபின் சோறு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மக்கள் அமைதி கொள்கிறார்கள் என்றும், சோற்றை இலையில் இட வெள்ளியைப் போல் மின்னும் என்றும் வேறு பொருள்பட கூறியுள்ளார். அடுத்து காளமேகப் புலவரும் தாகமும். இன்னொரு நாள் புலவர் வழியால் சென்று கொண்டிருக்கும் போது தாகம் ஏற்பட்டது. அப்போது அவ்வழியில் ஒரு ஆச்சி மோர் விற்பதைக் கண்டு அந்த இடத்துக்கு சென்று மோர் வாங்கி குடித்தார். அப்போது ஒரு பாடலை பாடினார். காரென்று பேர் படைத்தாய் ககனத்து உறும்போது, நீரென்று பேர் படைத்தாய் நெடுந்தரையில் வந்ததன் பின், வாரொன்று மென்முலையாள் ஆட்சியர் கை வந்ததன் பின், மோரென்று பேர் படைத்தாய் முப்பேரும் பெற்றாயே. வானத்தினை அடையும் போது நீ மேகம் என்ற பெயரை பெற்றாய்.
நெடிதான தரையிடத்தே வந்ததன் பின்னர் நீர் என்ற பெயரைப் பெற்றாய். கச்சு பொருந்திய மென்மையான மார்பகத்தை கொண்ட ஆட்சியர் கையிடத்தே வந்ததன் பின் மோர் என்ற பெயரினை பெற்றாய். இப்படி நீ மூன்று பெயர்களையும் பெற்றுவிட்டாயே, உன் சிறப்புத்தான் என்னே. அடுத்ததாக காளமேகப் புலவரும் கணக்கும் சம்பந்தமான பாடல். அதை சீர் பிரித்து பார்ப்போமானால், பூனைக்கு ஆறு கால், புள்ளினத்துக்கு ஒன்பது கால், ஆனைக்கு கால் பதினேழு ஆனதே. பெண்ணே கேள், குண்டகத்தின் மீது முழு நீல மலர் பூத்ததுண்டு, இதை பார்த்திருக்கின்றோம், ஆனால் கேட்டதில்லை. பூ நக்கி உண்ணும் தேனீக்கு ஆறு கால், பறவை இனத்துக்கு ரெண்டு கால், யானைக்கு நாலு கால். பெண்ணே கேள், பெண்களின் முகம் தாமரைப்பூ போலவும் கண்கள் நீல மலர் போலவும் இருக்கின்றன என்ற பொருள்பட கூறுகிறார். இப்படி அழகு பெற சிறப்பாக காளமேகப் புலவர் பல பாடல்களை பாடியுள்ளார். நன்றி. இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் இச்சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட் பண்ணி சேனலுக்கு ஆதரவு தரும்படி வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.